யூடியூப்பில் ரொம்பவே பிரபலமானவர் தாங்க விஜே சித்து. இவர் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து நிறையா காமெடி வீடியோ, ட்ராவல்ஸ் வீடியோ இந்த மாதிரி நிறையா வந்து வீடியோ போட்டிருக்காரு. அது நம்ம ஃப்ரெண்டுங்களோட போனால் எவ்வளோ ஜாலியாக இருக்கும். அந்த மாதிரி ஃப்ரெண்டுங்களோட போகவும் இவருக்கு வந்து நிறையா வியூவர்ஸ் இருக்காங்க. அதை பார்த்து நிறையா பேர் என்ஜாய் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் ரொம்பவே கஷ்டப்பட்டு தாங்க 40 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து 2 மாதத்தில் வந்து கொண்டு வந்தார். ரொம்பவே அது கஷ்டம்தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா நிறைய கண்டென்ட் வீடியோ போடுவார். இது எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். 1 மில்லியன் வியூவர்ஸ் வந்து இவருக்கு இருக்காங்க. இதுதான் இவரோட பெரிய பிரச்சனையேவும். என்னாச்சுன்னு பார்த்துட்டிங்கன்னா பிப்ரவரி 7ஆம் தேதி 3 மணிக்கு இவர் சேனலில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்துருக்காங்க. அந்த வீடியோ போட்டு முடிச்சுட்டு ஃப்ரெண்டோட ஜாலியாக ஃபன் பண்ணி விளாண்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போ தான் பார்த்துட்டிங்கன்னா இவரோட ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் தோத்துட்டார். அதுக்கு அவரை போட்டு அடி அடின்னு அடித்து செப்பல் காலோடையுமே மிதி மிதின்னு மிதித்து ஒரு மாதிரி பண்ணிட்டார். இதை பார்த்த நெட்டிசன்கள்லாம் என்ன விஜே சித்து ரொம்ப நல்லவர், ஏன் இப்படிலாம் பண்ணுறாரு, கொஞ்சம் கூட என்னதான் ஒரு காமெடி வீடியோவாக இருந்தாலும் கொஞ்சம் கூட ஒரு மனிதாபிமானமே இல்லாமல் இருக்கார் அப்படின்ட்டு கழுவி கழுவி ஊற்றுறாங்க. கழுவி ஊற்றுறது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா இவர் மனசில் இவருக்கு என்ன கவுண்டமணி நினப்பா, கவுண்டமணி எப்படி செந்தில வச்சு காமெடி பண்ணாரோ அந்த மாதிரி இவர் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்ட்டு சொல்லிகிட்ருக்காங்க.